அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி எள்ளு பொடி தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு எள்ளை நல்லா அலசி ஒரு 7 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் பொடி நல்லாயிருக்கும், கசப்பு இல்லாமல். இந்த அளவுக்கு நல்லா மள மள மளன்னு பொரியும் போது எடுத்துடணும். அதுக்கு மேலேயும் வச்சிடக்கூடாது, கருகிட்டாலும் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த இதுக்கு 1/4 கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு கப்புக்கு 1/4 கப்பு உளுத்தம்பருப்பு. உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இருந்தால் நல்லாயிருக்கும், என்கிட்ட வெள்ளை உளுந்து தான் இருந்திருக்கு. இந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும். அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு 7-8 காஞ்ச மிளகா. உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகா சேர்த்துக்குங்க. அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்துண்டு. அப்புறம் நான் இவ்வளோ தான் போட்டு அரைச்சிருக்கேன்.
உங்களுக்கு வேணும்னா பூண்டு, புளி இதெல்லாம் போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம், நல்லாயிருக்கும் சாதத்துக்கும். இது நல்லா சாதம், இட்லி, தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். இது மட்டும் போட்டு அரைச்சிங்கன்னா கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாமல் நல்லாயிருக்கும். நல்லா பொல பொலன்னு நல்லாயிருக்கும், சீக்கிரம் வீணாகாது. இட்லி, தோசை, சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நல்லா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.